Hi, this is Vedha from Hepve Trade Education. இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ தீபாவளி வரைக்கும் மார்க்கெட் வந்து நல்ல ஒரு ரேலி கொடுத்துருச்சு. அடுத்ததாக மார்க்கெட் வந்து இந்த ரேலியை கண்டினியூ பண்ண போகுதா, இல்லைனா திரும்ப மார்க்கெட் கீழே வர போகுதா? ஸோ இதைத்தான் வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து விரிவாக நம்ம பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நாம போடுற ஒவ்வொரு வீடியோஸும் உங்களுக்கு அப்டேட் ஆகிறதுக்கு ஈஸியாக இருக்கும். சரி, இப்போ நம்ம வந்து டேரெக்டாக கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம். இந்த தீபாவளி ரேலி அப்படிங்கிறது எங்கேருந்து முதல்ல ஸ்டார்ட் ஆச்சு அப்படிங்கிறத நம்ம வந்து பார்க்கணும். ஒரு பாட்டம் அப்படிங்கிற லெவல் இது நமக்கு வந்து அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து என்னாச்சுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக படிப்படியாக 24,600ல இருந்து ஸ்டார்ட் ஆகி உங்களுக்கு வந்து இப்போ 25,900 வரைக்கும் மேலே மார்க்கெட் வந்துட்டு கிட்டத்தட்ட ஒரு 5.5% வரைக்கும் மார்க்கெட் வந்து இந்த அக்டோபர் மாதம் மட்டும் மேலே வந்துருக்கு. இது நிஃப்டிக்கான ஒரு பொசிஷன். அதே மாதிரி பேங்க் நிஃப்டியை எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சேம் அக்டோபர் 1ஆம் தேதியிலிருந்து 54,600 அப்படிங்கிற ஒரு ரவுண்ட் ஃபிகர்ல இருந்து நம்ம கால்குலேஷன் எடுத்துக்கிட்டோம்னா கூட இப்போ உங்களுக்கு மேலே 58,000 சம்திங் ஒரு பாயிண்ட்ஸ் வரைக்கும் மேலே வந்துருக்கு. கிட்டத்தட்ட 6.5% வந்து மேலே வந்து பேங்க் நிஃப்டி வந்து. ஸோ ஓவரால் இப்போ நல்லா என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, பேங்க் நிஃப்டி கிட்டத்தட்ட ஒரு 1800 பாயிண்ட்ஸஸ்க்கு மேலே, சாரி 3000 பாயிண்ட்ஸுக்கு மேலே. அதே மாதிரி நிஃப்டி வந்து பார்த்தீங்கன்னா 1000 சம்திங் பாயிண்ட்ஸஸ் வந்து மேலே வந்துருச்சு. இப்போ மார்க்கெட்டில் என்ன தேவை அப்படின்னு கேட்டீங்கன்னா, இது அப்படியே உங்களுக்கு பூஸ்ட் ஆகி மேலே போகணும் அப்படின்னா, இது வரைக்கும் நம்ம வந்து இந்த ரேலிக்கான நியூஸஸ் வந்து நம்ம நிறைய பார்த்துட்டோம். அதாவது Q2 base result ஆகிறது இருக்கட்டும், ஜிஎஸ்டி ரீஃபார்ம் பண்ண விஷயங்களாக அதோடைய எஃபெக்ட், அதே மாதிரி ஆட்டோ செக்டர்ல வந்த இதோடைய எஃபெக்ட், அதே மாதிரி ஃபினான்ஸ் செக்டர் வந்து லாஸ்ட் வீக்காக வந்து நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணதாக இருக்கட்டும், ஐடி இடையில நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணி திரும்ப இறங்கியிருக்கு. பட் ஓவராலாக ஐடி வந்து இந்த இயர் வந்து ஒரு நெகட்டிவ் சைடு தான் வந்து போகும் அப்படிங்கிற மாதிரி ஒரு தாட்டும் இருக்கு. ஸோ அதுக்கு ஐடி கம்பெனிஸோடைய ரிசல்ட்ஸ் வந்து ஒரு சில ரிசல்ட்ஸஸ் வந்து நல்லா வந்திருந்தாலும் கூட, பட் அவங்களுடைய ரெவன்யூ க்ரோத் அப்படிங்கிறது ஒரு பெரிய லெவலில் இன்க்ரீஸ் ஆகலை. பட் இருந்தாலும் அவங்களுடைய ரிசல்ட் வந்து நல்லா தான் வந்து கொடுத்துருக்காங்க. பட் இயர் பை இயர் அதை வந்து நம்ம வந்து ஒரு சில கம்பெனிஸஸ் எடுத்து பார்க்கும்போது அதில் வந்து கொஞ்சம் ஒரு நெகட்டிவ் சென்சஸும் வந்து வருது. அதே மாதிரி ரிலையன்ஸோட ரிசல்ட் வந்து உங்களுக்கு ப்ராஃபிட்ல கொடுத்துருந்தாலும் அவங்களுடைய பிஸ்னஸ்ல வந்து ஆயில் அண்ட் கேஸ் வந்து கொஞ்சம் அடி வாங்கியிருக்கு. இது ட்ரம்ப் வந்து இந்த அடிஷ்னல் டேரிஃப் இந்தியாவுக்கு கொண்டு வந்ததுக்கு அப்புறமா, அதாவது உங்களுக்கு வந்து லாஸ்ட் குவார்டர்ல வந்து ஆயில் அண்ட் கேஸஸ் வந்து அதோடைய ரெவன்யூ வந்து நல்லா கொடுத்துருந்தாங்க. பட் இந்த குவார்டர்ல வந்து பாத்தீங்கன்னா அந்த அடிஷ்னல் டேரிஃப் உள்ள வந்ததுக்கு அப்புறம், அதாவது ரஷ்யன் ஆயில் பை பண்ற நாடுகளுக்கு அடிஷ்னல் டேரிஃப் நான் கொண்டு வரேன்னு சொல்லிட்டு ட்ரம்ப் கொண்டு வந்ததுக்கு அப்புறமா உங்களுக்கு இது ரிலையன்ஸ் இண்டஸ்ட்ரீஸோடைய ஆயில் அண்ட் கேஸஸோடைய ரெவன்யூ க்ரோத் வந்து குறைஞ்சிருக்கு. பட் அவங்களுக்கு சப்போர்ட்டா இருந்தது வந்து ஜியோ டிஜிட்டல், அதாவது உங்களுக்கு ரீட்டைல் சேல்ஸஸ்ல வந்து அவங்க வந்து ஓரளவுக்கு நல்லா பெனிஃபிட் பார்த்துருக்காங்க. பட் அவங்களுடைய ஒரு மூல பிஸ்னஸ்ல அவங்களுக்கு ரெவன்யூ வந்து அடி வாங்கியிருக்குங்கிறத தெளிவாகவே நம்ம அதில் வந்து அவங்களுடைய ரிசல்ட்ல வந்து பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ ஹெச்டிஎஃப்சி பேங்காக இருக்கட்டும், ஐசிஐசிஐ பேங்காக இருக்கட்டும், ரிசல்ட் வந்து ஓவரால் ஒரு பாசிட்டிவ் தான் கொடுத்துருந்தாங்க. ஸோ ஹெச்டிஎஃப்சி அண்ட் ஐசிஐசிஐ கம்பேர் பண்ணும்போது ஐசிஐசிஐ பேங்க் வந்து ஒரு கிரேடு வந்து கம்மியாக தான் இருக்குது அப்படிங்கிற மாதிரியான தான் ஒரு தோற்றத்தை கொடுக்குது. பட் இது எல்லாமே உங்களுக்கு ரிசல்ட் பேசிக் எல்லாமே வந்து நம்ம பார்த்து முடிச்சாச்சு. அடுத்ததா உங்களுக்கு வந்து ஒரு மார்க்கெட்டுக்கு ஒரு பூஸ்ட் வரணும் அப்படின்னா ஏதோ ஒரு பெரிய நியூஸ் ஒன்று வரணும். இல்லை நமக்கு வந்து டேரிஃப் நெகோசியேஷன் வந்து போய்கிட்டு இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. பட் அதில் ஒரு பாசிட்டிவான ஒரு பேச்சுவார்த்தை முடிவுக்கு வருது அப்படிங்கிற மாதிரியான ஒரு நியூஸஸ் வரணும். இல்லைன்னா ட்ரம்ப் வந்து நான் ஏற்கனவே இந்தியா மேலே கொடுத்துருந்த அடிஷ்னல் டேரிஃபை நான் வந்து ரிலீஃப் பண்ணிக்கிறேன்னு சொல்லி ஒரு நியூஸ் வரணும். பட் இதெல்லாம் வந்து இந்த வீக்லேயே வந்து உங்களுக்கு இந்த மந்த்துக்குள்ளே வந்துருமா அப்படிங்கிறது வந்து ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கு. பட் இப்போ உங்களுக்கு நிஃப்டியை நம்ம வந்து எடுத்துட்டு பார்க்கும்போது இந்த ஒரு 5.5% ரேலி, பட் இது திரும்ப ஏன் ஒரு 2.5% வந்து ஒரு கன்சாலிடேஷன் வராது அப்படின்னு நம்ம வந்து எதிர்பார்க்க முடியாது. ஒருவேளை நமக்கு வந்து இந்த வீக்ல வந்து இன்னும் 2 ட்ரேடிங் செஷன் இருக்கு. அதே மாதிரி இந்த எக்ஸ்பைரி, இந்த மந்த்லி எக்ஸ்பைரி முடிகிறதுக்கு இன்னும் 4 ட்ரேடிங் செஷன் இருக்கு. ஸோ இந்த 4 ட்ரேடிங் செஷனுக்குள்ள உங்களுக்கு வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு 500 பாயிண்ட்ஸஸ் வந்து ஏன் இறங்கக்கூடாது அப்படிங்கிற ஒரு கேள்வியும் நமக்கு வந்து வருது. ஸோ அது இறங்குறதுக்கான பாசிபிலிட்டி இருக்கான்னு கேட்டீங்கன்னா அதுவும் இருக்கு மார்க்கெட்ல. ஸோ இது முகூர்த்த ட்ரேடிங்லேயே வந்து நம்மளால பார்க்க முடிஞ்சுது. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செல்லிங் ப்ரெஷர் வந்து 25,920 டச் பண்ணும்போது ஒரு ஹெவியான ஒரு செல்லிங் ப்ரெஷர் இருந்துச்சு. பட் இதை வந்து ஆப்ஷன்ஸ்ல நம்ம வந்து கன்வெர்ட் பண்ணி பார்க்கும்போது புட் ஆப்ஷன், அதாவது 25,850, 800, 750, 700. ஸோ இந்த நாலு ஸ்ட்ரைக்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா டெப்த் வந்து உங்களுக்கு பை சைடு இருக்கு. ஸோ பை சைடு இருக்கு அப்படின்னு சொன்னா ஸோ பையர்ஸ் உள்ள அதிகமாக இருக்காங்கன்னு அர்த்தம் இல்லை. ஸோ ஆல்ரெடி புட்டை வந்து ரைட் பண்ணி வச்சிருந்தவங்க ஒருவேளை அதை வந்து கவர் பண்றதுக்கான ஒரு சொல்யூஷனாக கூட இருக்கலாம். ஸோ இந்த எக்ஸ்பைரிக்கு சேம் அப்படியே நம்ம கால் சைடு வந்து பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சேம் 25,850 கால், 25,800 கால், 25,750 கால், 700 கால் வரைக்கும் பார்த்தோம்னா பையர்ஸை விட செல்லர்ஸ் ஹெவியாக இருக்காங்க. ஸோ அப்போ ஒரு பொசிஷனல் சேஞ்ச் பண்றாங்க அப்படிங்கிற மாதிரியான தோற்றம் வந்து முகூர்த்த ட்ரேடிங்ல வந்து தெரிஞ்சுது. கிட்டத்தட்ட அப்போ புட்டை வந்து கவர் பண்ணிட்டு காலை வந்து ரைட் பண்ற பொசிஷனை எடுத்திருக்காங்க அப்படிங்கிறது தெளிவா தெரியுது. ஸோ இது ஓவரால் ஓப்பன் இன்ட்ரெஸ்ட்லயுமே வந்து பாத்தீங்கன்னா கால் சைடு வந்து 23+ லேக் கான்ட்ராக்ட்ஸஸ் வந்து ஓப்பன் கான்ட்ராக்ட்ஸஸ் தான் இருக்கு. புட் சைடு நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா 17+ லேக் கான்ட்ராக்ட்ஸஸ் வந்து ஓப்பன்ல இருக்கு. ஸோ கம்பேர் பண்ணி பார்க்கும்போது அதிகமான கான்ட்ராக்ட்ஸஸ் வந்து ஓப்பன்ல இருக்கிறது கால் சைடு தான் இருக்கு. பட் இன்னும் கொஞ்சம் மார்க்கெட் கீழே ஒரு கரெக்ஷனை நோக்கி வரணும். அதுதான் அடுத்த நவம்பர் மந்த்ல வந்து ஒரு திரும்ப ஒரு பூஸ்ட் எடுக்கிறதுக்காக ஒரு மெயின் பாயிண்டா நான் வந்து பார்க்க. ஸோ இப்போ அந்த லெவலில் நம்ம வந்து ஒரு சப்போர்ட் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னு சொன்னா 25,300 அப்படிங்கிறது ஒரு பொசிஷனலான ஒரு சப்போர்ட்டா எடுத்துக்கிடலாம். ஸோ இப்போ இருக்கிற இடத்துல இருந்து ஒரு கரெக்ஷன் வந்துச்சுன்னா, பட் அதை பிரேக் பண்ணும் பட்சத்தில் அதுக்கு அடுத்தபடியாக நமக்கு இருக்கக்கூடிய ஒரு ஹெவியான பிவட் லெவல் வந்து 24,850. ஸோ இந்த ரெண்டு லெவல்ஸ் வந்து நமக்கு ஒரு ஸ்ட்ராங்கான சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ நாளைக்கு நமக்கு ஒரு ட்ரேடிங் செஷனில் ஃபர்ஸ்ட் ஆஃப் நமக்கு என்ன ஒரு பொசிஷன் கிரியேட் பண்ணுறதுக்கான ஒரு வாய்ப்பு கொடுக்குதுங்கிறத பார்க்கலாம். அதே நேரம் வந்து புட் பையர்ஸ், அதாவது இப்போ நம்ம வந்து மந்த்லி எக்ஸ்பைரியை வந்து நோக்கி தான் வந்து நம்ம போயிட்டு இருக்கோம். ஸோ மந்த்லி எக்ஸ்பைரியை பேஸ் பண்ணி ட்ரேட் பண்ணக்கூடிய ட்ரேடர்ஸ், இப்போ எங்களெல்லாம் வந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா நாங்கள்லாம் வந்து மந்த்லி எக்ஸ்பைரியை பேஸ் பண்ணி பண்ணக்கூடிய ட்ரேடர்ஸ். ஸோ நாங்கள்லாம் வந்து என்னென்னா ஒரு ஆசைப்பட்டுட்டு இருக்கிறது என்ன ஒரு விஷயம் கேட்டீங்கன்னா, வெள்ளிக்கிழமை வந்து ட்ரம்ப் வந்து ஒரு புட் சைடுக்கான ஒரு பிக் நியூஸஸ் ஒன்று ஏதாவது ஒன்று கொடுப்பாரு அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்புல இருக்கும். ஸோ அப்படி ஒரு விஷயம் நடக்கட்டும், எல்லாம் உள்ள இறைவனை நம்ம வந்து பிரார்த்தித்துக்குவோம். அப்படி ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா எங்களுக்குன்னா ஒரு ஹாப்பியான நியூஸாக இருக்கும்னு நினைக்கிறேன். சரி, நாளைக்கு நமக்கு என்னென்ன டெய்லி சப்போர்ட்ஸஸ் வருதுங்கிறத நம்ம ப்ரீ மார்க்கெட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thanks for the watch.